கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா முப்பத்தி ஒன்று ஐந்து. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஆமேன். இங்கே ஆண்டவருடைய வசனத்தை நாம் விளங்கி கொள்ளும்படியாக நடைமுறையில் இருக்கிற பறவைகள், நடைமுறையில் இருக்கிற காரியங்களை வைத்து சத்தியத்தை நமக்கு ஆவியானவர் விளங்க செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த வசனத்தில் பார்க்குறோம், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல. உதாரணத்துக்கு கோழி கோழி முட்டையிட்டு அவையும் காத்து குஞ்சு பொரிச்சு அவைகளை கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் வளர்ந்த பிறகு செடிங்களாண்ட கூட்டிகிட்டு போவோம். தோட்டத்தில் தோட்டத்தில் கொண்டு போயிட்டு தீனி அதுக்கு காலில் பூமியை கிளறி குஞ்சுகளுக்கு வேண்டிய தீனி கொடுக்கும். அந்த புழு பூச்சியெல்லாம் எடுத்து கொடுக்கும், சாப்பிடும். அந்த சமயத்தில் காக்காவோ பருந்தோ கழுகோ வந்து வட்டமிட்டு பறக்கும்போது இந்த தாய் பறவை, தாய் கோழி என்ன செய்யுமா, கிச் கிச்சின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். அந்த சவுண்டு கேட்டவுடனே கோழி குஞ்சுகள்லாம் வந்து இந்த கோழியினுடைய ரெக்கைக்குள்ளே அடங்கிடும். அப்போது எதிராளியாகிய காக்கா, கழுகு, பருந்துக்கிட்டு வந்து தப்பிச்சிக்கும். அதுதான் அழகாக சொல்றாரு பாருங்க. அந்த கோழி குஞ்சுகளை இந்த பறந்து காக்கிற பட்சிகளை போல, பறந்து காக்கிற பட்சி கோழி குஞ்சுகளை எப்படி தாய் பறவை எதிரிட்டிருந்து தப்பி வைக்க பாதுகாக்குதோ சட்டைகளை மறைவில், அதே போல் நம்முடைய ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். அவர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருக்கிறார், இருப்பார். எருசலேம் மகாராஜாவின் நகரம், எருசலேம் சமாதானத்தின் நகரம். ஆகவே எருசலேம் மேலே அவர் ஆதரவு இருப்பார். அதை காத்து தப்பு பண்ணுவார், கடந்து வந்து அதை விடுவிப்பார். எந்த பொல்லாப்பு வந்தாலும் அதை விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு அருமையான வார்த்தை நாம் கேட்டோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, அந்த பறந்து காக்கிற பட்சியை போல நம்மை சாத்தானிடமிருந்து ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களை பறந்து காக்கிற பட்சிகளை போல பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி. எப்பொழுதும் உம்முடைய சட்டையின் நிழலிலே, சட்டையின் பாதுகாப்பிலே நாங்கள் இருக்க உதவி பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.